அல் குர்ஆனிலே எழுத்துப்பிழை இருப்பதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பை எடுத்துக்காட்டி சொல்கிறார்கள். இது பற்றிய விளக்கம் என்ன என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அஹ்தா அல் குத்தாப், எழுதியவர்கள், குர்ஆன் எழுதியவர்கள் பிழை விட்டு விட்டார்கள் அப்படி என்று சொன்னதாக ஒரு அறிவிப்பு ஒரு சில கிரந்தங்களிலே நாங்கள் வருவதை அவதானிக்கிறோம். அதில் ஒரு சில வசனங்களை எடுத்து காட்டி ஒருவர் கேட்கிறார், அதற்கு இப்படித்தான் அது வர வேண்டும், இதை எழுதுகின்றவர்கள் பிழை விட்டு விட்டார்கள் என்று சொன்னதாக அந்த அறிவிப்பு வருது. அதில் என்ன அப்படின்னு சொன்னால், அதில் முக்கியமான ஒரு வசனத்தை எடுத்து காட்டுகிறார்கள். அதாவது இன்ன ஹாதானி லசாஹிரானி என்று குர்ஆனில் வருது. இன்ன ஹாதானி லசாஹிரானி அப்படி குர்ஆனில் வருது. அது அப்படி வந்திருக்கக்கூடாது. இன்ன ஹாதைனி லசாஹிரானி அப்படி வந்திருக்கணும் அப்படின்னு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்ன என்ற சொல்லுக்கு பின்னால் வரக்கூடியது ஹாதைனி என்று தான் வரும், ஹாதானி என்று வராது. ஆனாலும் குர்ஆனில் ஹாதானி என்று வந்துட்டு அது வந்து எழுதினவங்க பிழை விட்டுட்டாங்க அப்படி என்று சொன்னதாக அந்த அறிவிப்பு சொல்லுது. இது சம்பந்தமாக விரிவாக பார்க்க நினைக்கக்கூடியவர்கள் அல் குர்ஆன் தொகுக்கப்பட்ட வரலாறு அப்படி என்று சொல்லி ஒரு 6 மணித்தியால தொடர் விளக்க வகுப்பு ஒன்று இருக்குது. mujahidSrilanka.com இணையதளத்தில் அது சம்பந்தமாக பார்த்து கொள்ளலாம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அடிப்படையிலேயே முதலாவது ஒரு தவறு இது. எப்படி அது அடிப்படையில் தவறு அப்படின்னு சொன்னால், எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும், இலக்கணம் என்பது ஒரு அஸ்ருல் இஹ்திஜாஜ்னு சொல்லுவாங்க. ஆதாரம் காட்டக்கூடிய ஒரு காலத்தை அடிப்படையாக வைத்து தான் இலக்கணத்தை எடுப்பாங்க. அதாவது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அதற்கான அடிப்படைகள் அதற்குரிய ஆதாரம் காட்டக்கூடிய ஒரு காலம் ஒன்று இருக்கும். அந்த காலத்தையும் தான் எடுப்பாங்க. இந்த காலத்தில் வந்து அரபுகள் இப்படி பயன்படுத்துகிறாங்களே என்று ஒரு மொழி ஆதாரம் வராது. அல்ல தமிழ் பேசுகிறவங்க இப்படி பேசுகிறாங்க அதனால் இது மொழியில் உள்ளது தான் அப்படி என்று சொல்லி ஒரு ஆதாரம் வராது. இப்படி தான் அதை பேசணும் என்ற ஆதாரம் வராது. அஸ்ருல் இஹ்திஜாஜ் என்று சொல்கிறது ஒரு மொழி எழுத்து வடிவாக்கப்படுவதற்கு முன்னால் அல்லது வரைமுறைகளுக்கு உட்படுவதற்கு முன்னால் அதை வரைமுறைப்படுத்துவதற்கு எதை அடிப்படையாக யோசிப்பாங்க அப்படி என்று சொன்னால், அந்த அந்த மக்களுடைய பழங்குடி மக்களுடைய அந்த பேச்சு வழக்கு முறை எப்படி இருந்தது, அவங்க பேசுகிற ஸ்டைல் என்ன, அவங்க எந்தெந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணுவாங்க என்றதை வச்சு தான் புத்தகமே எடுப்பாங்க, சட்டங்களையே வகுப்பாங்க. சட்டத்தை வச்சு அந்த மக்களை பார்க்குறதல்ல. சட்டம் என்ன, இந்த அரபு இலக்கண சட்டம்ன்றது வகையில் வந்த ஒன்றல்ல. எப்பயும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சட்டத்தை, ஒரு இலக்கண சட்டத்தை வகுப்பதாக இருந்தால் அல்லது கவிதை நடைகளை எழுதுவதாக இருந்தால், எதுவாக இருந்தாலும் அது எந்த அடிப்படையில் எடுப்பாங்கன்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் மக்கள் பேசிய முறை, அந்த காலகட்டம் வந்து எப்படி பழங்காலமான ஒரு காலகட்டமாக இது அது வரையறுப்பதற்கு முன்னால் இப்படித்தான் ஒரு பேச்சு இருக்கணும், அதற்கு இப்படித்தான் சட்டங்கள் இருக்கணும் அப்படி என்றதை வரையறுப்பதற்கு முன்னால் உள்ள ஒரு காலகட்டம்.
அந்த சட்டத்தை எப்படி வகுப்பாங்கன்னா அவங்க பேசின முறையை வச்சு தான் வகுப்பாங்க. ரைட், இப்படி தான் அரபு மக்கள் வந்து அந்த காலத்தில் பேசினாங்க, எனவே இதுக்கு இந்த இடத்துல இப்படி வரணும், இந்த இடத்துல இப்படி வரணும், இந்த இடத்துல இப்படி வரணும் என்று சட்டத்தை வகுத்து பேச தெரியாதவங்களுக்கு கொடுக்கிறது, அல்லது அந்த பழக்க வழக்கம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது, அல்லது அந்த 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 பழம் இதோட தொடர்பு இல்லாமல் வளர்ந்து வரக்கூடிய அடுத்த சமுதாயத்துக்கு கொடுக்கிறது தான் இலக்கணம் என்றது. எனவே அடிப்படையிலேயே இது எப்படி என்று விளங்கலை. அதாவது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜாஹிலியா காலமும் அதை தொடர்ந்து வந்த அடுத்த கட்ட காலமும் மொழி, சட்டம், இலக்கணம் வகுக்கப்படாத ஒரு காலகட்டம் அது. அந்த காலத்தை வச்சு தான் அந்த காலத்து மக்கள் எப்படி பேசினாங்க, எப்படி எழுதினாங்க, எப்படி எழுதி கண்டார்கள் என்றதை வச்சு தான் பின்னால் சட்டத்தை என்ன செஞ்சாங்க, வகுத்தாங்க. எப்படி அப்போ அந்த காலத்தில் பேசினது பிழை என்று சொல்லி வகுக்கலாம்? பிழை. இது வந்து அதாவது இது வந்து ஒரு தவறான ஒரு அடி, அதாவது யோசித்து பார்த்தோம்னு சொன்னால் சிறந்த சிந்தனையாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த ஆய்வாளர் ஒருத்தர் இப்படி சொல்ல வாய்ப்பே இல்லை. அஸ்ருல் இஹ்திஜாஜில் உள்ள ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு பிழை ஒன்று என்ன செய்யலாது, வர இயலாது. சஹாபாக்களோட காலம் முடியும் காலம் வரைக்கும் இலக்கணம் என்கின்ற பகுதி ஒரு வரையறை முறைக்கு என்ன செய்யலை, வரல. பிற்காலத்தில் தான் ஆரம்ப கால மக்கள் என்னதெல்லாம் பேசினாங்க அப்படி என்று சொல்லி என்ன செய்தார்கள், இந்த அதாவது அதாவது வரைமுறைக்குள் என்ன செஞ்சாங்க, வர ஆரம்பித்தார்கள். இப்போ நம்ம வரலாற்றில் பார்க்குறோம், அரபு இலக்கணத்தை முதன் முதலாக ஓரளவு அதாவது வரையறுக்கப்பட்ட அந்த காலமாக வந்தது அலி ரதி அல்லாஹ்வுடைய காலத்தில் கொஞ்சம் ஆரம்பத்துக்கு என்ன செஞ்சது வந்தது. அபுல் அஸ்வத் அத்தோலி அப்படி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் மூலம் அதுக்கு எழுத்துக்கு என்ன செய்து அந்த சட்டங்களை வந்து அலி ரதி அல்லாஹ் வேண்டி கொண்டதாக நாங்கள் பார்க்குறோம். இதில் சில ஹிலாஃபுகள் இருந்தாலும் கூட அவருடைய அதான் ஆரம்பமாக என்ன செய்து சொல்லப்படுவதை நம்ம பார்க்குறோம். அதே போல் கவிதை நடைகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் பிற்பட்ட காலத்தில் கலீல் இப்னு அஹமத் அல் ஃபராஹிதி என்றவர் தான் என்ன செஞ்சார், இதை செய்தார் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு இதை பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி பிற்கால ஒரு 100 வருஷங்கள் போய் தான் ஒரு வரையறை முறைக்கு அது வருது. அதுக்கு முன்னால் உள்ள காலத்தை அடிப்படையாக வச்சு தான் என்ன செய்வாங்க, அதாவது இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசணும்னு என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். எனவே இது பிழை. உதாரணமாக ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஃபர்ரகஹும் இஸ்னா அஷரன்னு ஒரு ஹதீஸில் ஒரு அறிவிப்பு வரும். அவர்களை 12ஆக பிரித்தார்கள், 12 குழுக்களாக. அப்போ அது சட்டப்படி இஸ்னா அஷரன்னு வரக்கூடாது, இஸ்னை அஷரன்னு வரணும். பிற்காலத்தில் நம்ம படித்த இலக்கண அடிப்படையில் பார்த்தோம்னா. ஆனால் யாரும் அது ஹதீஸில் நஹு பிள்ளைன்னு சொல்கிறது இல்லை, இலக்கண பிள்ளைன்னு சொல்கிறது இல்லை. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி பேசின ஒரு கோத்திரத்தினர் இருந்தால் லொகத்து பனி ஆசிம், பனு ஆசம் என்ற கோத்திரத்தினர்கள் இப்படி பேசினாங்க, அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிறாங்க என்று தான் சொல்லுவோமே தவிர அது இலக்கண அடிப்படையில் பிள்ளைன்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். இந்த அடிப்படையில் நீங்கள் நோக்கினீங்கன்னா இந்த வாதம் அடிப்படையில் பிழை. இரண்டாவது வந்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த அப்படி பிழைப்படுத்தியதாக வரக்கூடிய அந்த அறிவிப்பு வந்து பலகீனமான ஒரு அறிவிப்பு, தஈஃபான ஒரு அறிவிப்பு, ஒன்று கொண்டு குழப்பம் உள்ள ஒரு அறிவிப்பு. அதனுடைய பிரதானமான 3 அறிவிப்பால் வரிசைகளையும் பார்த்தாலே வழங்கிடும் அதில் உள்ள என்ன குழப்பம்னு சொல்லி அது சம்பந்தமாக விரிவாக நீங்கள் அதை நான் சொன்ன அந்த தலைப்பில் பார்த்துக்கிடலாம். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா எழுத்தாளர்கள் பிழை விட்டு விட்டார்கள் அப்படி என்று சொன்ன அந்த விஷயம் இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எழுத்து பிரதியை வச்சு அவங்க சொல்லியிருக்கலாம் சஹீஹ் என்று வச்சுக்கணும்டா. அதாவது மக்களுக்கு விநியோகிக்கப்பட்ட எழுத்து பிரதி அல்ல, குறிப்பிட்ட ஒரு எழுத்து பிரதியை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், இது வந்து எழுத்தாளர் பிழைவிட்டு விட்டார்கள், பொதுவாக மக்களுக்கு விநியோகிக்கப்பட்ட பிரதியை பற்றி அவங்க பேசலை அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் என்றால், அது லைஃபான செய்தி, சஹி என்று வைத்துக் கொண்டோம்னா என்ன ஆதாரம் என்றால், இன்றைக்குள்ள குர்ஆன் அடிப்படையில் இன்றைக்கு மக்களோட கையில் உள்ள அந்த குர்ஆன், மக்கள் ஓதக்கூடிய குர்ஆன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எந்த பிழையும் இல்லாமல் இருக்குது. ஆயிஷாரெல்லாம் சொல்கிற அந்த விமர்சனம் இல்லாமல் இருக்குது. ஸோ ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா எங்களுக்கு கன்ஃபார்ம் இது உஸ்மான் ரதியுல்லாஹு காலத்தில் எழுதப்பட்ட குர்ஆன், அதான் எங்களோட கைக்கு கிடைச்சிருக்கின்றது உறுதி, அதுக்கான ஆதாரங்கள் தெளிவாக இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு பிழை என்று சொல்கிற அந்த பகுதியும் இதில் இல்லை. என்ன அப்படின்னு சொன்னால் குர்ஆனில் வருது இன்ஹாதானி. இப்போ நீங்கள் குர்ஆனில் எடுத்து பார்க்கலாம், சூரத்தாஹால இன்ஹாதானி லசாஹிரான், இன் ஹாதானி லசாஹிரானி. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறது வந்து இன்னேண்டு வரக்கூடிய அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. குர்ஆனில் இன் ஹாதானி லசாஹிரானி வருது. அப்போ இன் வந்தால் ஹாதைனின்னு வருது, இன் ஹாதானி லசாஹிரானி. எனவே பிழை என்று அந்த பேசப்பட்ட அந்த முறை என்றால் இன்னேண்டு வந்த அந்த வசனத்தை பற்றி தான் பேசப்பட்டுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னேண்டு இல்லை குர்ஆனில், குர்ஆனில் இன்னேண்டு இல்லை. எனவே இந்த குர்ஆனில் பிழை இருப்பதாக வாதாடுறது இதை வச்சு ஒரு முட்டாள்தனம், இது ஒரு அதாவது அறிவின்மை, அறியாமை. ஏன்னா குர்ஆனில் இப்போ அப்படி இல்லை, இன்ஹாதானி லசாஹிரானி என்று தான் குர்ஆனில் நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். எனவே ஆயிஷா ரதியல்லாஹு சஹீன்னு வைத்துக் கொண்டாலும் குறிப்பிட்ட ஏதோ ஒரு பிரதியை வச்சு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லிக்கிறாங்களே தவிர பொதுவாக மக்களுக்கு விநியோகிக்கப்பட்ட பிரதியை பற்றி சொல்லலை. இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், அதில் சுருக்கமாக விளங்க வேண்டும். இது ஒரு தவறான வாதம் என்பதை இந்த போன்ற விளக்கங்களால் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விரிவாக இன்ஷா அல்லாஹ் அந்த தலைப்பில் என்ன செய்யலாம், உங்களால் பார்க்க முடியும்.